Sun டிவியில் டெலிகாஸ்டான சுந்தரி சீரியலில் கார்த்தி அப்படின்ற கேரக்டரில் நடித்த ஜிஷ்ணுக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அவரோட மேரேஜ் photos தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஷேர் ஆயிருக்கு. சுந்தரி சீரியலில் கார்த்தி அப்படின்ற கேரக்டரில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிருந்தாரு. இப்போது அபித்ராவை மேரேஜ் பண்ணியிருக்காரு. கேரளாவில் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. Sundari serial fans, Jishnu fans, Jishnu கூட ஒர்க் பண்ணுற கோ ஆர்டிஸ்ட் ஃபேன்ஸ் இப்படி எல்லாருமே அவரோட மேரேஜுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சுந்தரி சீரியல் கார்த்திகோட இந்த மேரேஜ் photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.